ஒரு தனி மனிதனோட வாழ்க்கையில் சந்தோஷன்றது கிடைக்காம போகிறதுக்கு காரணமே மூட நம்பிக்கைகள் தான் அப்படின்னு சத்யராஜ் அவர்கள் பேட்டி கொடுத்துருக்காரு. அவர் எப்போ இந்த மாதிரியான மூட நம்பிக்கைகள்ல இருந்து விடுபட்டாரோ அன்னிலிருந்து தான் அவர் வாழ்க்கையில் சந்தோஷம் நிலையானதாக இருக்கும். எதுக்குமே அவர் கவலைப்படுறது கிடையாது, சந்தோஷமாக ஜாலியாக இருக்கிறதா அந்த பேட்டியில் குறிப்பிட்டிருக்காரு. இந்த ஜாதகம், இறை நம்பிக்கை இந்த மாதிரி விஷயங்களை தூக்கி எறிஞ்சிட்டு நாத்திகனாக வாழ்ந்துட்டு வராரு இன்றைக்கி வரைக்குமே. அதனால் அவரோட வாழ்க்கையில் இருக்கிற எல்லா சந்தோஷங்களுக்கும் காரணம் இந்த நாத்திக நம்பிக்கை தான். அது மட்டும் இல்லாமல் ஒரு இறை மறுப்பாளனாக இருக்கிறது எனக்கு பெருமையாக இருக்குது. மற்றவங்கக்கிட்ட இருக்கிற மூட நம்பிக்கைகளை அகற்றுவதில் நான் ரொம்ப முனைப்பாக இருக்கேன். அந்த பணியை செய்கிறதுல நான் சந்தோஷப்படுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. நடிகர் சத்யராஜ் அவர்கள் தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி, தொழில் வாழ்க்கையிலையும் சரி, பொது வாழ்க்கையிலையும் சரி, எப்போவுமே தன்னை ஒரு இறை மறுப்பாளராக தான் அடையாளம் காமிச்சிருக்காரு. அதை தான் நம்ம எல்லா இடங்கள்லையும் பார்க்குறோம். குறிப்பாக திராவிட கட்சிகள் மீது அவருக்கு அதிக மதிப்பும் மரியாதையும் இருக்கிறதுக்கு காரணமும் இந்த நாத்திக கொள்கை மற்றும் சித்தாந்தம் தான் அப்படின்னு நிறைய பேட்டிகளில் சொல்லியிருக்காரு.